அந்த கருப்பு என் கண்ணை விட்டு விலக மாட்டேங்கிறதேன்னு ஆண்டாள் வருத்தப்பட்டு பாடினது. கண்ணன் என்னும் கருந்தெய்வம் காட்சி பழகி கிடந்தேனை புண்ணில் புளிர் பெய்தாற்போல் புறணின் அழகு பேசாதேன்னு ஆச்சியார் திருமொழியில பாசம். ஆண்டாள் பாண்டது ரெண்டே ரெண்டு. இப்போ ஒரு மாசம் தாண்டித்துன்னா மார்கழி மாசம் வந்துடும். வந்த உடனே ஒன்னாம் தேதி அன்னைக்கு மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் கார்த்தால நாலே முக்கால் மணிக்கு கோவிலுக்கு வர சொல்லிட்டா சுவாமி. முப்பது பாட்டு சொன்னா அஞ்சரை, அஞ்சரைக்கு தீர்த்தம் சட்டாரி சுட சுட கையில முழங்கை வழிவார நெய் வழிய பொங்கல் கிடைச்சிரும். அதுவும் எல்லா நாளும் பொங்கல் இல்லை, பதினாறாம் நாள் நாயகனாய் நின்ன போனா சக்கரை பொங்கல். அதுக்கப்புறம் சரி சித்தஞ்சிறுகால போனோம்னா இன்னும் கிடைக்கும், வங்கக்கடல் கடைந்த போனா கிடைக்கும், உந்து மத கழித்தன் போனா புளியோதரை கிடைக்கும், கரவகள் பின் சென்று போனா வெண்ணையா போட்டு தத்யோனம் கிடைக்கும். அப்ப என்ன இதெல்லாம் தத்யோன பாட்டாவும் புளியோதரை பாட்டாவும் இருக்குமோ? இதெல்லாம் திருப்பாவையா இல்ல புளியோதரை பாட்டானால் புளியோதரை வாங்கறதுக்காகவான்னு நாலு பேர் வரமாட்டானான்னு தான் எழுதி வச்சிருக்கா. சக்கரை பொங்கலுக்காகவாவது வரட்டும், வர்ற சமயத்துல ஆண்டாள்னு சொல்ல மாட்டானா? அப்படி சொன்னா சரி ஆண்டாள் நமக்காகத்தான் இருந்தாள்னு கண்ணனுக்கு அது தோணி ஆண்டாளுடைய பக்தன்னு சொல்றதுனாலே இவன் கேட்கறதெல்லாம் கொடுத்துடுவோம் அப்படின்னு கண்ணனும் கொடுத்து விடுகிறான். நற்கண்ணுக்கு இறங்கும் தேனு தோற்கண்ணுக்கும் இறங்குபா போலேன்னு சொல்லுவார்கள். அப்படி பார்க்கும்போது harekrishna harekrishna ஆண்டாள் பாசுரத்தில் கண்ணன் என்னும் கருந்தெய்வம் காட்சி பழகி கிடந்தேனை. அவர் கருப்பா இருக்கார், அவரை மறந்தா கூட முடியும் போல் இருக்கு. ஆனா அவருடைய கருப்பு கண்ணை விட்டு அகலலைங்கிறான். நம்ம என்னமோ வெளுப்பா இருந்தா தான் வசதி அது இதுன்னு ஏதோ பேசிட்டு இருக்கோம், அப்படித்தான் இவர்கள்லாம் பேசுவார்கள்னு ஊடகத்துல வேற என்னமோ நடத்திட்டு இருக்கா. பாட்டு தெரியாதுன்னு அர்த்தம். என்ன புராணம் சொல்லியிருக்கோ தெரிஞ்சுக்கிறதே இல்லை. எல்லாருக்குமே பிடித்தது கருப்பு தான். ஆண்டாள் சொல்லியிருக்கிறது எனக்கு கருப்பு தான் ரொம்ப பிடிக்கும். அவரை கூட ஏன்னா இன்னொன்னு சொல்லுவார்கள், கருப்பா இருக்கிறவன் ஆபரணம் போட்டுண்டா எடுப்பா இருக்கும், வெளுப்பா இருக்கிற ஆபரணம் போண்டா காசு வீண், ஒரு பிரயோஜனம் இல்லை. நல்ல தங்க வயிறு அடிகை பண்ணி வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிற ஒருத்தருக்கு போட்டு அதுக்கு கூடவே போட்டுன்னு இருக்கா போட்டுன்னு இருக்கான்னு சொல்லணும், இல்லைன்னா அது தெரியவே தெரியாது. நான் போட்டுட்டு இருக்கேன்னு நாலு பேரை கூப்பிட்டு நான் அடிகை போட்டுருக்கேன்னு சொல்லி சொல்லியா புரிய வைப்பா. வெளுப்பா இருக்கிற ஒருத்தர் வயிற வளையல் போட்டுருக்கான, கருப்பா இருந்தா வயிற வளையல் போட்டா தெரியும், கருப்பா இருந்தா வயிறு அடிகை போட்டா தெரியும். தெரிய வேண்டாமா முதல்ல? அதனால அது தெரியணும்னாலே கண்ணனாட்டம் கருப்பா இருந்தா தான். இன்னொன்னு, கோகுலத்தில் தங்க நகையே கிடையாதான். அவர் அதெல்லாம் போட்டுக்க மாட்டார், அவர் பிடிக்கவே பிடிக்காது. கண்ணனுக்கு தங்கம் பிடிக்காதுன்னா வெள்ளி தான் பிடிக்கும். அதனால கோகுல பெண்டிர் அத்தனை பேரும் வெள்ளியில தான் வளை போட்டு போலாம். வெள்ளி எப்படியுமே கொலுசு வெள்ளியில தான் போட்டுப்பா, மெட்டி வெள்ளியில தான் போட்டுப்பா, எல்லாம் வெள்ளி ஆபரணம். இந்த ஆழ்வார் பாட்டுல சொல்றார், வெள்ளி வளை கைப்பத்த கரியானூரு காள வந்துன்னு பாசம். கருப்பா ஒரு பிள்ளை வந்தான், இது அம்மா சொல்றா. திருமங்கை ஆழ்வாருடைய தாயார் பாசுரம். வயலாலி மணவாளன்னு திருவாலி திருநகரியில பெருமாள் இருக்கார். திருநகரி நம்மாழ்வார் இப்போ திருமங்கை ஆழ்வாருடைய ஸ்தானம் அங்கதான். பக்கத்துல திருவாலி பெருமாள், நரசிம்ம பெருமாள், அவர்களை பத்தி ஆழ்வார் பாடிட்டு இருக்கார். நான் நேற்று ராத்திரியெல்லாம் படுத்துன்னேன், என் பொண்ணு பரகால நாய்க்கு நானும் ஒரே படுக்கையில தான் படுத்துருந்தோம்.
அப்போது நெடு நடுன்னு தூணாட்டம் கருப்பா ஒரு பிள்ளை ராத்திரி ஒரு மணிக்கு வந்தான். அது யாருன்னு எனக்கு சொல்ல தெரியல. பெண்ணு பக்கத்துல படுத்துட்டு இருந்தா. அந்த பிள்ளை இவளை பார்த்து போலாமா அப்படின்னு கூப்பிட்டான். என்கிட்ட சொல்லிக்கவே இல்லை, விறுவிறுன்னு எழுந்தா அவன் கையை பிடிச்சிருந்தா இந்த பெண்ணு கூடவே போயிட்டா. இதை கார்த்தால எழுந்து பக்கத்து வீட்டுக்காரி கிட்ட சொல்லி திருமங்கை ஆழ்வாருடைய அம்மா புலம்பிக் கொண்டிருக்கிறாள். ஏன் இப்படி புலம்புற, வந்தது யாரு, நீ அதெல்லாம் அனுப்ப மாட்டேன்னு சொல்றதானே என்னால் எப்படி சொல்லுவேன், உடையவன் உடமைய நான் எடுத்துன்னு போறேன்னு சொல்லச்சே மாட்டேன்னு சொல்றதுக்கு நான் யாரு, அதனாலதான் சொல்ல முடியல. அது என்னது உடையவன் உடைமையினால், வந்த திருவாலி வயலாளி மணவாளன் சுவாமி, அந்த சுவாமிக்கு இந்த பெண்ணு தான் வாழ்க்கைப்பட்டாள். அப்ப இந்த சொத்து அவனதுன்னு இருக்கும்போது நான் எப்படி தடுப்பேன்? அவன் வந்தது யாருன்னு ஒன்று தெரிஞ்சுதானால் அது திருடனா இருக்கும். இல்லைன்னா ராத்திரி ஒரு மணிக்கு உயரமா கருப்பா யார் வந்திருக்க போறார்னால் அதான் கரியான் ஒரு காலை வந்து கருப்பு பிள்ளையா ராத்திரியில கண்ணன் தான் வந்தார், வந்தவர் பெண்ணே வரியானார், என் பொண்ணு அதுக்குன்னு வெள்ளி வளை போட்டுண்டான்னு திருமங்கை ஆழ்வார் பாடுறார். இது துவாபர யுகத்து பாட்டு இல்ல, பாடிட்டு இருக்கிறது கலியுகத்து திருமங்கை ஆழ்வார். அப்ப அந்த பொண்ணு ஏன் வெள்ளி வளை போட்டிருக்காருன்னா, அவர் திருமங்கை ஆழ்வார் இப்ப பிறந்தவர், அவருக்கு தங்கம் தான் தெரிஞ்சிருக்கணும், அவர் இடைப்பெண் இல்லை, இடைப்பெண்கள் தான் வெள்ளி வளையல் போட்டு இருந்திருக்கணும். ஆனா இவருக்கு என்ன ஆசைன்னால், நாமோ கண்ணனை ஆசைப்பட்டுட்டோம், அவருக்கு கருப்பு தான் பிடிக்கும், நான் இங்கான தங்க வளையல் போட்டுண்டு தூங்கி போய் அவர் ராத்திரி ஒரு மணிக்கு வந்து நீ தங்கம் போட்டுருக்கே பிடிக்கலன்னு விட்டாருனா அப்புறம் கல்யாணமே ஆகாது. அதனால ராத்திரி எல்லாம் வெள்ளி வளையலே போட்டுண்டு வருவான் வருவான்னு பார்த்துருந்தா அவர் அதுக்கு தகுந்த மாதிரி இவ கையை கொடுத்தா அவர் கையை பிடிச்சாராம். பிடிக்கச்சு இங்கே இல்லை, வெள்ளி வளை கைப்பத்த கையில வெள்ளி வளை போட்டு இருக்காளான்னு பார்த்துட்டு கையை பிடிச்சாருங்கிறார். இப்படியெல்லாம் பார்த்து பார்த்து நிதானமா ஆழ்வார்கள் பாடியிருக்காள்னால் அது பகவத் அனுபவத்தில் அவர்களுக்கு இருந்திருக்கிற கூடிய ஊற்றம் கிடைக்குமா கிடைக்குமாங்கிறதுல இருந்த ஆசை. அப்ப வெள்ளி வளை கைப்பத்தினால கருப்பு, ராத்திரி இருட்டா வேற இருந்தது, அந்த பிள்ளையும் இருட்டா இருந்தார். அவர் கருப்பா இல்ல, கருப்பா இருந்தார், அத்தனை கருப்பு. ஏற்கனவே ராத்திரி வேளையில இருட்டுல கண்ணு தெரியல, வந்தவராது வெளுப்பா இருந்தா இருட்டுக்கும் வெளுப்புக்கும் வித்தியாசமான தெரிஞ்சிருக்கும். இது ஒரு கருப்பு, அவர் ஒரு கருப்பு, பெண்ணை கூட்டின்னு போனதான் தெரியும் அப்படின்னு வயலாலி அணி ஆலி புகுவர்களோ இருவரும் எங்கே போய் சேர்ந்தார்களோ என்று பாசுரம்னால் ஹரே கிருஷ்ணாங்கிற இடத்துல பச்சை கருப்பு ரெண்டையும் நினைவில் கொள்ள வேண்டும். நல்ல பச்சை வர்ணத்தோடும் இருக்கிறார், கருப்பு வர்ணத்தோடும் இருப்பார். அந்த கருப்பு ஏதெனில், அந்த கருப்பு இவ்வளவு நேரம் நான் சொன்னதிலே தமோ குணம் கருப்புன்னு சொல்லிட்டு இருந்தேன். அது நமக்கு இருக்கிற தமோ குணம் கருப்பை பத்தினது. ஆனா கண்ணன் கருப்புன்னு சொன்னா அவர் தமோ குணமா? அவருக்கு அது கிடையாது. அவர் சுத்த சத்துவம், சத்துவகுணம் மட்டும்தான் உண்டு, வெளுப்பு மட்டும்தான் உண்டு. ஆனா இந்த இடத்துல கருப்புன்னு சொல்லியிருக்கேன்னால் இந்த கருப்பை அப்படி வச்சுக்க வேண்டாம், அப்படியே வேற அர்த்தம் பார்க்கணும். மேகம் கருப்பு, அதனாலதான் கருநீல வண்ணன் கருநீல வண்ணன் வா. கார்மேகம், அடிக்கடி கார்மேகம் கார்மே காளமேகம் கார்மேகம் என்றால் என்ன?
காளமேகம்னாலோ கார்மேகம்னாலோ உலகத்தில் இருக்கிற மொத்த கடல்களுடைய தண்ணீரையும் ஒரே மேகம் குடித்து விட்டு கண்ணங்கரேல்னு இருக்குமா. அதனாலதான் கார் மேகம்ங்கிறா. மேகத்துக்கு எத்தனைக்கு எத்தனை கருப்பு அடர்த்தியா இருக்கோ அத்தனைக்கு எத்தனை அது கார்மேகம். அந்த அடர்த்தியா இருக்க இருக்கிற அவ்வளவு தண்ணீர் ஊறி இருக்குன்னு அர்த்தம். அப்படின்னா அத்தனை கொட்டை போறதுன்னு அர்த்தம். மேகம் எத்தனைக்கு எத்தனை கருப்பா இருக்கோ அத்தனைக்கு எத்தனை கொட்டும். அதே போல கண்ணனும் கருப்பு. ஏனால் மேகத்துக்கு தண்ணீரை போலே கண்ணனாகிற மேகத்துக்கு கருணையாகிற தண்ணீர். கண்ணனிடத்தில் இருக்கிற தண்ணீர் கருணை, மேகத்திடத்தில் இருக்கிறது தண்ணீர். ஏன் அது கருப்பா இருக்கு? தண்ணீராலே. கண்ணன் ஏன் கருப்பா இருக்கார்? தண்ணீர் போன்ற கருணையாலே. அது தண்ணீர், இவரிடத்தில் இருக்கிறது நீர்மை. நீர்மைனாலே கருணை. திருநீர்மலைன்னு ஒரு ஊர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சென்னை பட்டணத்துக்குள் திருவல்லிக்கேணி ஒண்ணு பட்டணத்துக்குள்ளேயே இருக்கு. அதே போல திருநீர்மலை அன்னைக்கு ஏதோ பல்லாவரம் தள்ளின்னு சொல்லியிருப்பா. நீங்க எல்லாமே உள்ளதான்னு வச்சுக்கோங்க, நீங்க எங்கெங்கேயோ படுத்து. அதனால அதெல்லாம் திருநீர்மலை உள்ள தோயாத்திரின்னு அந்த மலைக்கு பேர். நீர்மலை, நீர்மலைனா நீரே வண்ணனாய் நீராகிற கருணையே உருவானவரா பெருமாள் அங்க இருக்கார். அதனாலதான் திருநீர்மலைன்னு சொல்லுவார். அங்க போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு லாபம். நின்ன பெருமாள், கிடந்த பெருமாள், நடந்த பெருமாள், அமர்ந்த பெருமாள், பறந்த பெருமாள் எல்லாரையும் பார்த்துடலாம். அஞ்சு பேரையும் ஒரே இடத்துல சேவிச்சுக்கலாம். இப்ப நின்ன பெருமாள்னு சேவிக்கணும்னா திருவேங்கடத்துக்கு போகணும், காஞ்சிபுரத்துக்கு போகணும். கிடந்த பெருமாள் வேணும்னா ஸ்ரீரங்கத்துக்கு போகணும். அமர்ந்த பெருமாள் வேணும்னா வானமாமலைக்கு போகணும். பறந்த பெருமாள் வேணும்னா கஜேந்திர மோட்சன்ட்ட போகணும். நடந்த பெருமாள் வேணும்னா ராமனை சேவிக்கணும். இந்த ஊர்ல எல்லாரும் இருக்கா. நின்னான், நடந்தான், கிடந்தான், அமர்ந்தான், எதுவா இருந்தாலும் அறந்தார் கிடம் மாமலையாவது நீர்மலையே. நீர்மலையிலேயே நாலு பெருமாள் இருக்கா. ராமன் இருக்கார், ரங்கநாதன் இருக்கார், அமர்ந்த பெருமாள் இருக்கார், நடந்த பெருமாள் இருக்கிறார். எதுக்கு சொல்லேன்? நீர். நீருங்கிறது தான் நீர்மை. நீர்மை தான் கருமை. கண்ணன் ஏன் கருப்பா இருக்கார்? கருப்பா இருக்கார்னா அவர் வண்ணம் மட்டும், திருமேனி வண்ணம் மட்டும் கருப்பு இல்லை, அவர் உள்ள முழுக்க கருணை. அதனாலதான் கிருஷ்ணன் கருணையாலேயே கருத்திருக்கார். மேகஷியாம், கனஷியாம். வடக்கே நேரம் பேர் நிறைய வைப்பா. நம்ம காளமேகம்னு பேர் வச்சிருவோம். காளமேகம்னா கருப்பான மேகம், நீருண்ட மேகம். கனஷியாம்னா கனான மேகம், ஷியாமன கருப்பு, கனஷியாம்னா மேக கருப்பன். தமிழ வேணுமனு இல்லை, அதனாலதான் சொல்றேன் தமிழ் அழகான பேர். எத்தனையோ பேர்லாம் இருக்கு. கருங்குழலி, இது மாதிரி யாராவது பேர் வைக்கலாமா? பெண்ணுக்கு பிறந்தா ஏதான் ஒரு பேர் சொல்லணும், நாங்கள்லாம் சிறப்பான தமிழர்கள் கொடுங்களேன்னால் வச்சுக்கலாமே. இப்போ க கருங்குழலி, பந்தார் விரலி உன் மைத்தியனும் வேறுபாட, செந்தாமரைக்கல்லால் நப்பின்னை வைக்கலாமே, நல்ல தமிழ் பேர். அதே போல எத்தனையோ இன்ன மட்ட விழுங்குழலி, சீர்காழி, காழிச்சீராம நகரம் சீர்காழின்னு கேள்விப்பட்டிருக்கே, அந்த தாயாருக்கு பேர் மட்ட விழுங்குழலின்னு பேர். திருமங்கை ஆழ்வார் இப்படின்னு பாடுறார். உயர்ந்த தமிழ். வெப்பமா இது என்ன சுவாமி பேரா? இந்த பேரை பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் என் பொண்ணு கொடுக்க சொல்றீரா? அவர் கார்த்தால வந்த உடனே பேர் எடுத்துட்டே வருவாரு. மட்ட விழுங்குழலி மட்ட விழுங்குழலின்னு வாத்தியார் கூப்பிடுவாரா? அதுக்கு ஆம் உள்ளே நையான்னு என் பொண்ணு சொல்லுமா? இதெல்லாம் நடக்காத ஊர்வா. பின்ன ஏன் தமிழை பத்தி பேசணும்? தமிழ் தமிழ்னு சொன்னா தமிழ் தான் இருக்கே, அப்ப அதை பேசணும் இல்லையோ? அந்த கருந்தடங்கண்ணி.